அனைவருக்கும் வணக்கம். அவர் கேட்டுக்கொண்டது போல தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் வணங்கி ஒரே ஒரு செய்தி, நம்முடைய மண்ணின் மைந்தர் சின்ன பையன் அவர்கள் சொன்னது போல அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பை நானும் சிறு வயதிலிருந்து பெற்றேன். அவர் சொன்ன ஒரு உதாரணம், ஒரு நீதியை வழங்குவது அது எப்படிப்பட்டதா இருக்கணும், பாதிக்கப்பட்டவருக்கும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கணும், அதை பாதிப்பை உருவாக்கியவர்களும் இது நாம் செய்தது தவறு, இதனால் அவர் சொல்வதை நாம் கேட்கிறோம், கேட்க வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும் என்பதை சொன்னார். அத்தோடு இன்னொரு ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு எல்லாம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த கிராமத்தில் அவர் உடன் பிறந்தவர்கள் மூன்று பேர். அவர்களுக்கு மொத்தமாக நிலம் இருந்தது. எனக்கு நினைவு தெரிந்து ஒரு அவருடைய ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வரைக்கும் கூட ஒற்றுமையாக விவசாயம் செய்தார்கள். ஒரே குடும்பமாக இருந்தார்கள். அவர்களுக்குள் சிறு சலசலப்பு கூட வந்ததில்லை. அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அண்மையில் தான் அதெல்லாம் வீட்டு பட்டா அதெல்லாம் பிரிச்சு சிறிது காலத்துக்கு முன்னாடி தான் அது கூட ராஜ்குமார் கிட்ட நான் தான் பேசியிருக்கிறேன், இல்லை இது இன்னும் அப்படியே வளர்ந்துட்டு போனா வாரிசுகள் அதிகமாகும், அதை பிரிக்கிறது முறையா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போதுதான் அதை செய்தார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தடயத்தை நம் முன்னால் வைத்து விட்டு போகின்றார். இதை நம்முடைய இயக்கத்திற்கும் நான் இதை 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 நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி, ஒற்றுமை என்பதுதான் பலம், இல்லை என்றால் ஊர் ஊர் இரண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல இன்று நம்முடைய எதிரே இருக்கக்கூடிய சாதிவாத மத அரசியல் எல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்ளும். அண்ணன் ஒரு அமைப்பிலே இருக்கிறான், தம்பிகள் வந்து சமூக விரோதிகள் பின்னாடி போய் நூறுக்கும் ஐம்பதுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறான். விட்டுக் கொடுப்பது இல்லாததனால், சகிப்புத்தன்மை இல்லாததனால். எனவே ஐயா அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற நினைவேந்தல் என்பது அவர் விட்டு சென்றிருக்கின்ற நியாயத்தின் பக்கம் நிற்பது, அறத்தின் பக்கம் நிற்பது, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பது, அதோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பது. நமக்குள் எத்தனை முரண் இருந்தாலும் அதை பேசி தீர்த்துக் கொள்வோம், பேசி தீர்த்துக் கொள்வோம். நீதிமன்றங்கள் கூட தீர்க்க முடியவில்லை என்று சொன்னார் நம்முடைய மைனின் மைந்தர்கள். ஏன் என்றால் பதினைந்து ஆண்டு காலம் அலைய வேண்டும், சாதாரண தவறா இருக்கும். அவரிடம் போய் நன் ஒரு ஒரு பேசி நான் செய்தது தவறு மன்னிச்சுன்னு சொல்லிதான் அது ஒரே நாளில் முடிந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த உதாரணமாக வாழ்ந்த போற்றலுக்குரிய மாமா பெரியார் முனுசாமி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நினைவேந்தலை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நான் தான் வந்து கேட்டேன், இது இந்த செய்தியை சொல்லணும்னு எனக்கு எனக்குள்ளார ஒரு ஒரு வேகம் வந்ததுனால இந்த வாய்ப்பை கேட்டேன். வாய்ப்புக்கு நன்றி.